மலாக்கா ஜலசந்தியில் மையம் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுவடைந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மலாக்கா ஜலசந்தியில் மையம் கொண்டிருந்த புயலானது ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக வலுவடைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாவேந்தர், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். மலாக்கா ஜலசந்தியில நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக வலுவடைந்திருப்பது இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்காங்க. இந்த புயலுக்கு ஐக்கிய அரபு நாடுகள் பரிந்துரைத்த சென்யார் என்கின்ற பெயரை சூட்டப்பட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மலாக்கா ஜலசந்தியில ஆஹ் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வளர்ந்து புயலாக இப்போ வலுவடைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பு வலுவாக உருவாகும் கணிக்கப்பட்டிருந்த நிலையில இடம் மாறி புயலாக வேறொரு இடத்தில் உருவாகி இருப்பது என்பது பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, சென்யார் புயல் அந்தமான் கடல் பகுதிகளுக்கும் முன்கூட்டியே மையம் கொண்டிருப்பதனால இந்திய கடலோர பகுதிகளுக்கு பாதிப்பு இல்லை என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில இந்த சென்யார் புயலானது இந்தோனேசியா கரை கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புயலாக நீடித்து மேற்கு திசையில நகர்ந்து இந்தோனேசியா கடலோர பகுதிகளுக்கு கரையை கடக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதன் ஒட்டிய தெற்கு இலங்கையில் மையம் கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருக்கிறது பார்க்க முடிகிறது. அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்துல வடமேற்கு வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. எனவே இலங்கையில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவான பின்பு உருவாகி இருக்கு. இதனால தென் தமிழகத்துல பல்வேறு பகுதிகளுக்கு இன்றைக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கடலோர பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.